VITHAIGAL IYAKKAM நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கிராமங்களாக பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். பண்ணையாளர்களையும் விவசாயிகளையும் நேரடியாக சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கோழி பண்ணையை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு இல்லத்தரசி அவர்கள் தங்களுடைய ஒரு தொழிலாகவும் தங்களுடைய ஒரு பேஷனாகவும் வந்து இந்த தொழிலை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவருடைய கோழி பண்ணையில் வந்து எப்படி அவர்கள் பராமரிக்கிறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்முடைய புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வந்துடும். வணக்கம் மேம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர், இது என்ன ஊர் மேம்?
என்னோட பெயர் சுதா வெங்கடேசன். இது வந்து பூமலையனூர் கிராமம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் பூமலையனூர் கிராமம்.
பூமலையனூர் கிராமம்.
ஆமாம்.
உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். காலை வேளையிலேயே உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய பண்ணை சின்னதாக இருந்தாலும் அழகாக இருக்குது. நிறைய விஷயங்களை பயனுள்ள தகவல்களை வந்து பகிர்றீங்க. அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம். இந்த கோழி பண்ணையில் வந்து உங்களுக்கு முதல் அறிமுகம் எப்படி, உங்களுக்கு ஆர்வம் வந்தது எப்படி, உங்களுடைய ஃபேமிலியோட சப்போர்ட் எப்படி இருக்குது?
முதல் முதல் நாங்கள் குழந்தையில இருக்கக்குள்ளே எங்கள் வீட்டில் அம்மா கோழியெல்லாம் வச்சுருப்பாங்க. கோழி வச்சுருந்தது நிறையா அடை காத்து எங்கள் வீட்டில் கோழியை பராமரிச்சுட்டு இருந்தோம். பராமரிச்சுட்டு இருந்தது அம்மா என்ன சொன்னா, அப்புறம் தம்பி சொன்னால் கொஞ்சம் கோழி பண்ண மாதிரி ரன் பண்ணலாம்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் கோழி குஞ்சு ஒரு 100 கோழி குஞ்சு நாங்களே ஒரு டென்ட் அடித்து வயலுக்கு எங்கேயும் போகாமல் அதையும் பராமரிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் இதே கொஞ்சம் தொழில் மாதிரி பண்ணா என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் தம்பி கிளிராஜா கோழி சீல் அது மாதிரி ரகம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு நாள் பறித்த கோழி குஞ்சை நாங்கள் ஈரோட்டிலேருந்து இறக்கணும்.
அப்புறம் கோழி தீவனம் ஃபஸ்ட்டு 1 மந்த்து நாங்கள் ரன் பண்ணி கோழி தீவனம் வைக்க ஆரம்பித்து நாங்களே இந்த சுற்றி பல்பெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
இது வந்து தம்பி வந்து ஐடியா கொடுத்தாரு முதல்ல.
ஐடியா கொடுத்தது தம்பி ஃபஸ்ட்டு ஐடியா.
அவர் என்ன பண்ணுறாரு மேம்?
தம்பி பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் +2 வரைக்கும் படித்தேன்.
+2 வரைக்கும் படிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் மேம். இப்போ வந்து இந்த கோழி குஞ்சு வந்து ஒரு நாள் குஞ்சிலிருந்து நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது நம்ம பண்ணை ஆரம்பித்து எவ்வளோ நாள் மேம் ஆகும்?
5 மாதம் ஆகுது.
5 மாதம் ஆகுது. இப்போ ஓரளவுக்கு அனுபவம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
5 மாதம் ஆகுது. 5
குஞ்சுகள் வாங்கிட்டு வந்தோடனே முதல்ல வந்து அதை எப்படி நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிங்க? என்னென்ன செட்டப்லாம் போட்டீங்க நீங்கள்?
வாங்கிட்டு வந்ததும் அட்டை பாக்ஸு வச்சு அதை ஃபஸ்ட்டு கோழி குஞ்சு நாளைக்கு வருதுன்னா முத நாளே ரெடி பண்ணிட்டோம். ஷெட்டு போட்டு அதை சுற்றி அட்டை பாக்ஸ் கட்டி அதுக்குள்ளே குண்டு பல்பு ஜீரோ அந்த ஹீட்லேயே அது கோழி குஞ்சு வளரணும் இல்லைங்களா, அதனால் அதை ஹீட் பண்ணி ஒரு 7-8 பல்பு போட்டு அதை கரண்ட் கொடுத்து ஹீட் பண்ணோம்.
ஆமாம்.
கீழே தரையில் வந்து நியூஸ் பேப்பர் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1 மந்த் பராமரித்தோம்.
ஓ! அந்த கோழி எச்செல்லாம் வரக்கூடாதுன்னு.
ஆமாம், வர்றதுக்காக 1 மந்த் ஒரு வாட்டி அந்த டெய்லி மாற்றிட்டே இருக்கணும் நியூஸ் பேப்பர், அன்னன்னைக்கு மாற்றிட்டே இருக்கணும்.
ம். ஓ!
அந்த 1 மந்த்துக்கு கோழி குஞ்சு தீவனம் மட்டும்தான் வைக்க சொல்லியிருந்தாங்க.
ஆ.
அப்புறம் கொஞ்சம் பெருசானதும் கம்பு, சோளம், கோதுமை, அரிசி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி கோழி தீவனத்து கூட மிக்ஸ் பண்ணி கோழிக்கு தீனியாக கொடுத்துட்ருந்தோம்.
ஓ! அந்த கம்பெனி தீவனங்கள் கூட நீங்கள் தனியாக கம்பு, சோளம்னு வாங்கி அரைச்சி கொடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 1 மந்த்துக்கு ஒரு வாட்டி நம்ம தடுப்பூசி மாதிரி கோழி குஞ்சு சொட்டு மருந்து போட்டோம்.
ஆ, நோய் வராததுக்கு.
நோய் வராதுக்காக ஒரு 30 நாளுக்கு 15 நாளுக்கு ஒன்று, 30வது நாள் ஒன்று. அப்புறம் அந்த மூக்கு கொத்திக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த நெயில் கட்டரால் கட் பண்ணி விட்டோம்.
ஆ.
அப்புறம் 3வது மாசத்துல அந்த ரெக்கையில தான் நோய், அது இன்னொரு இன்ஜெக்ஷன் மாதிரி தடுப்பூசி ஒன்று போட்டோம், நாங்களே போட்டுக்கிட்டோம்.
அந்த ராணிக்கட்டுன்னு நினைக்கிறேன். அது தடுப்பு வெள்ளை கழிசலுக்கு.
அதுதான் அந்த வெள்ளை கழிச்சலுக்கு அந்த மந்த்லி 2 டைம் வந்து அந்த வெள்ளை கழிச்சலுக்கு தண்ணியில மருந்து கலந்து கொடுப்போம்.
ஓ!
அப்புறம் நாட்டு நம்ம வந்து இந்த வேரெல்லாம் நாட்டு மருந்து சாதத்தில் அரைச்சி மஞ்சள் தூள், பூண்டு, மிளகு, ஜீரகம் நாட்டுக்கோழிக்கு நாங்களே மருந்து அரைச்சி ரெடி பண்ணி சாதத்தில் கலந்து கொடுப்போம்.
ஆ. இது நம்மளுடைய சொந்த இடங்களா மேம்?
சொந்த இடம் எங்களோட.
இது கொட்டகையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்கீங்க. இந்த காற்று மழைக்கெல்லாம் நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க அந்த கொட்டகைகளை?
ஆமாம். இல்லை, காற்று மழைக்கு எதுவுமே ஆகலை, இவ்வளோ மழைக்கும் எதுவும் ஆகலை.
கோழிகளுக்கு அந்த சாரல் மழையில எல்லாம் அதெல்லாம்?
அது சுற்றி அதில் படுதா கட்டியிருக்கோம். அந்த ஷெட்ல இருந்தாங்க.
ஓ!
இதில் அட்டை மாதிரி கட்டியிருந்தோம். இப்போ இதில் மண் அடித்து ஷெட்டு தூக்குறதுனால அதெல்லாம் பிரித்து வச்சுருக்கோம்.
ம்.
அதில் பாதியில் அவங்க அதெல்லாம் உட்காந்துறதால மழை சாரல் நடுவில் கட்டி வச்சுருந்தோம்.
ஆ.
குச்சி மாதிரி அட்டம் கட்டிருந்தோம்.
ஆ.
அது க்ளீன் பண்ணுறது ஒன்ஸுன்னா மரத்தூள் வாங்கிட்டு வந்து காலில் விசிறி விட்டுட்டு ஒன்ஸ் ஒரு நாளைக்கு விட்டு ஒரு நாள் கூட்டி க்ளீன் பண்ணி அள்ளி வெளியில் போட்டுருவோம்.
ஓ! அந்த மரத்தூள் தரையில் நீங்கள் போடுறீங்க அந்த கோழி எச்சம் கிளீன் பண்ணுறதுக்காக.
தரையில் போட்டால் கோழி எச்சம் இது பண்ணுறதுக்கு நமக்கும் கூட்டி அள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ.
கோழிங்களுக்கும் கால் சாஃப்டாக இருக்கிற மாதிரி டாக்டருங்க சொல்லியிருந்தாங்க.
ஆ.
அதனால் இல்லை, மரத்தூள் மட்டும்தான் போட்டிருந்தோம்.
மரத்தூள் தவிர வேறு ஏதாவது போட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் நம்ம மரத்தூள் மட்டும் தான் போட்டிருக்கோம்.
மரத்தூள் மட்டும்தான் தரைக்கு போட்டிருந்தோம்.
இந்த கோழிகள்லாம் வெளியில் அக்கம் பக்கம்லாம் பயிர் இருக்குது. அந்த பயிர்கள்லாம் மேயாத அளவுக்கு?
இது நம்ம வயல் சுற்றின்றதால ஒன்று ரெண்டு வெளியில போவும் வரும்.
ம்.
இந்த நெல் பயிர் இருந்த வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டோம். இப்போ நெல் அறுத்ததால அந்த நெல் வயல்ல பொறுக்கி சாப்பிட்றதுக்காக விட்டுருக்கோம்.
அப்படி வெளியிலயும் மேய்ச்சல் வரும்.
வெளியிலயும் போயிட்டு வெளியிலயும் போவாங்க வருவாங்க.
இது இல்லாம. ஆ, சரிங்க.
பச்சல் தீனி சாப்பிடணுன்றதுக்காக அந்த வயல் ஃபுல்லா கீரை விதைச்சி வச்சிருந்தோம். அது இப்போ மழையில, ஆமா, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, புளிச்சக்கீரை எல்லாமே அது மழையில அழுகிட்டு மற்றது மட்டும்தான் இருக்கு.
இந்த வயல் ஃபுல்லாங்களா? ஆ. ம்.
இப்போ திரும்ப இனிமே தான் பயிரிட முடியும்.
திரும்ப போடணும் நாம. மழை காலத்திற்கு எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு.
மழை, ஆமா, திரும்ப போடணும். ஆமா, தீவன புல்லு இருக்கு, அதுவும் நறுக்கி போடுற மாதிரி.
ஆ. என்னென்ன தீவனங்கள்லாம் நம்ம குடுப்போம் மேம்? நம்ம இந்த கம்பு, சோளம் சேர்த்தது இல்லாம வேற என்ன தீவனம் குடுப்போம்?
இப்போ கம்பு சோளம் சேர்த்து அரைச்சி ஒரு தீவனம் கொடுக்கலாம். பச்சை தீனினா நம்ம தீவன புல்லு நறுக்கி போடுவோம். பில்லு, தீவன புல்லு எது நம்ம வயல்ல சுத்தம் பண்றோமோ அதை கொண்டு வந்து போடுவோம்.
ஆ.
இப்போ நெல் தூத்தி சுத்தம் பண்ணோம், அந்த பதிரு நெல் அதுல இருக்கும் இல்லைங்களா, அதை கொண்டு வந்து போட்டிருந்தோம்.
ஆமா. கோழிகள் நல்லா சாப்பிடுதுங்களா அதெல்லாம்?
நல்லா சாப்பிட்றாங்க.
இந்த கோழிகளோட வளர்ச்சி எப்படி மேம் இருக்கு? இந்த கோழி வளர்ச்சிக்குன்னு ஏதாவது நம்ம எதாவது பண்றோமா?
வெளியில கோழி வளர்ச்சின்னா நம்ம அதிகம் பச்சை தீனி கொடுத்தோம்னா நம்ம வேஸ்ட் காய்கறிகள்லாம் மார்க்கெட்ல கிடைக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி போட்டா சீக்கிரம் கொஞ்சம் கோழிங்க பெருக்கும்.
ஆமா.
அந்த கொத்தி சாப்பிட்ற எச்சம் வந்து கோழிங்களுக்கு வந்து நோய் தாக்காதுங்களாம். அதனால கோழிங்க வந்து சீக்கிரம் பெருக்கணும் விஞ்ஞானி டாக்டர் இப்போ எங்களுக்கு பராமரிக்க டாக்டர் சொன்னாங்க இல்லையா, அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ. ஓ!
முறைப்படி நம்ம நாட்டுக்கோழின்றது இப்போ ஒரு 6 மாசம் தான் வளர்ச்சி.
ஆமா.
அதனால இப்போ 5 மாசம் ஆயிடுச்சு. இப்போதான் ஒரு 2 கேஜி வந்திருக்கு சேவலே.
சேவல் 2 கிலோ வந்திருக்கு.
2 கேஜி வந்திருக்கு.
ம்.
பொட்டைக்கோழி வந்து 1.5 கேஜி வந்திருக்கு. இன்னும் முட்டை விட ஆரம்பிக்கல, இப்பதான் சேவல் சேர்றது.
ஆ. இப்ப நீங்க மேம் இப்ப இது வந்து முட்டையா விக்கலான்னு நெனச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல கறி கோழியா நம்ம அப்படியே குடுத்துரலாம் அப்படின்னு நான் ஐடியாவுல நம்ம இருக்கோமா?
நம்ம விருப்பப்படுறவங்களுக்கு ரிலேஷன் விருப்பப்படுறவங்களுக்கு கோழியும் கறி கோழியும் கொடுப்போம். இது முட்டை விடுறத வச்சு இன்குபேட்டர் வாங்கியிருக்கோம்.
இப்ப வாங்கியிருக்கீங்க இன்குபேட்டர்.
வாங்கியிருக்கோம்.
ஓ!
இன்குபேட்டர் சென்னையிலேருந்து வர வச்சிருக்கோம்.
ம்.
அது அப்படியே கோழி குஞ்சா பொறிக்க வச்சு நாம் எப்படி வாங்கி சேல்ஸ் பண்ணோமோ அது மாதிரி கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இன்குபேட்டர் வாங்கியிருக்கோம்.
ஓ! கோழி குஞ்சுகளா, முட்டைகளா, கறிகளா இது 3மே குடுக்கலாம்னு நெனைக்கிறீங்க.
ஆமாம், அதனால மூணுமே எப்படின்ட்டு.
உங்க ஃபேமிலியோட சப்போர்ட் எப்படி மேம் இருக்கு? இந்த ஃபீல்டுக்கு வந்தோனே?
அம்மா தான் கூட, பையன் நானும் பையன் அம்மா பார்த்துக்குவோம். தம்பி வரப்ப கவனிச்சுக்குவான். லீவ்ல வந்தாலும் முதல்ல இங்கே தான் வந்து பார்ப்பான்.
ஆ.
கோழி பண்ணை தான் முன்ன வருவான்.
ம்.
நைட்டு 10 மணிக்கு வந்தால் லைட் வச்சுட்டு வந்து கோழி பண்ணையை பார்த்துட்டு தான் போய் படுப்பான்.
ஆ.
அம்மா நானு தான் ஃபுல் டே வீட்டில் இருப்போம். பையன் ஸ்கூல் போகிறான், +1 படிக்கிறான். நாங்கள் வீட்டில் நானும் அம்மா தான் பராமரிக்கிறோம். 3 டைம் காலையில் ஒன்ஸு ஒரு 7 மணிக்கு தீனியும் தண்ணியும் வச்சுருவோம்.
ம்.
அடுத்தது மதியம் ஒரு 1 மணி போல் வைப்போம். திரும்ப ஈவினிங் ஒரு 4 மணி போல் வைப்போம்.
அப்போ ஒரு நாளைக்கு 3 வேள இத நாம இது வந்து பார்க்கணும்.
3 டைம். ஆமாம், வைப்போம்.
இது வந்து எந்த அளவுக்கு முக்கியம் மேம்? ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து 3 தடவ கண்டிப்பா நம்ம கோழி பண்ணைய பார்க்கணுன்றது எந்த அளவுக்கு முக்கியம்?
அதிகம் வந்து தீனி இல்லைன்னா ஒன்னோட ஒன்று கொத்திக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா.
கொத்திக்கிட்டா அந்த முடி ஃபுல்லாக கொட்ட ஆரம்பிச்சிருது.
ஓ!
அதுங்களுக்குள்ளே கொத்தி ரத்தம் வந்துச்சுன்னா அப்புறம் காயம் ஆகிடும். அப்படியே இருக்கிறதெல்லாம் 1 2 மஞ்சள் தடையை தான் நாங்கள் தனியாக கொஞ்சம் கூண்டில் போட்டு வச்சு எடுத்துக்குவோம்.
ஆ.
இப்போ கொஞ்சம் சேவல் பெருசானது சண்டல் சேவல் மாதிரி எல்லாம் ஒன்னோட ஒன்று கொத்திக்கிறாங்க.
ஆ. ஆ.
அதனால ஒரு 3 டைம் உள்ளே வந்து பார்த்தா கோழிங்க என்ன பண்ணிக்குது, ஒன்னோட ஒன்று கொத்திக்கிறாங்களா, ஏதாவது உள்ளே வந்திருக்கா போயிருக்கான்னு எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால ஒன்ஸ் ஒரு 3 டைம் வந்து பார்த்துட்டு போயிடுறது. இல்லை
இதுக்கு வந்து காட்டு பகுதிகளா இருக்கு. இந்த பக்கம் அந்த காட்டு பூனை, நாய்ங்க தொல்ல அந்த மாரி ஏதாவது இருக்குங்களா?
அதுக்கு தான் இந்த வலை அடிச்சிருக்கோம், சேஃப்டிக்காக தான்.
ஓ!
பாம்பு பூச்சி உள்ளே வராதுக்கு மீன் வலை கட்டிருக்கோம், அது உள்ளே வராதுன்னு சொல்லிட்டு. இன்னும் பாம்பு எதுவும் வந்தது கிடையாது இது வரைக்குமே.
ஓ! அப்பன்னா 2 வகையான வலையில கட்டியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், நம்ம இந்த ஷெட்டு இதுலேயே வந்து இனிமே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். அந்த எலியும் பெருச்சாளி கீரிப்புள்ள கடிக்க வேணான்றதுக்காக இரும்பு ஷெட்டு சொல்லியிருக்காங்க, இரும்பு வலையை.
ம். ஓ!
அது இன்னும் சேஃப்டியாக இருக்கும்.
ஓ! இரும்பு வலைகள் கட்டினா இன்னும் சேஃப்டியா இருக்கும்.
இன்னும் சேஃப்டி, இன்னும் சேஃப்டியாக இருக்கும்.
இங்கே வந்து கால்நடை மருத்துவரோட சப்போர்ட்லாம் எப்படி மேம் இருக்குது? இந்த பக்கத்தில் அந்த மருத்துவரோட உதவி ஏதாவது ஒரு நோய் தாக்கம் அப்படின்னா உடனே கூப்பிட்டா வராங்களா?
கண்டிப்பா ஃபோன் பண்ணா உடனே வந்துருவாங்க. ஐடியா கொடுப்பாங்க. இந்த மருந்து போடுங்க, இந்த அரைச்சி தண்ணியில கலந்து கொடுங்க, இல்ல சப்போர்ட் வந்து நீங்க அந்த பவுடர் வாங்கிட்டு போங்க, வெள்ளை கழிச்சலுக்கு மற்ற நோய் தாக்கம் ஏற்படாததுக்கு மருந்தெல்லாம் தருவாங்க.
ம்.
தண்ணியில கலந்து வைக்க சொல்லுவாங்க.
அந்த மருத்துவர்கள் சைட்லேருந்து நமக்கு எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கிது.
எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கும்.
இது தவிர்த்து இந்த கோழி பண்ணை தவிர்த்து வேறு என்ன மேம் நம்ம வந்து இந்த வயலில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
வயல் நாங்கள் நெல் வச்சிருக்கோம்.
விவசாய வேலைகள் நெல் ரகம் வச்சுருக்கோம்,
நெல் ரகம் வச்சிருக்கோம். சம்மங்கி பூ வச்சிருக்கோம்.
சம்மங்கி பூவும் விளையுது.
நெல்லும் விதை நெல்லும் வச்சிருக்கோம்.
இந்த
மாட்டுக்கு தீவனப்புல் வச்சிருக்கோம். மாடு பால் ஸ்டோர் வச்சிருக்கோம்.
பால் ஸ்டோர் வச்சுருக்கிறீங்க.
பால் ஸ்டோர் இருக்கு. மாடு இருக்கு. எங்க வீட்டில் ஒரு 5 மாடு இருக்கு. பால் மாடு இருக்கு.
அப்போது குடும்பத்தோடு நம்ம வந்து இந்த விவசாயம் சார்ந்த தொழில்களை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா மேம்?
விவசாயம். ஆமா ஆமா ஆமாங்க.
இப்போ வந்து கோழி தீவனம் வந்து மூட்டை வந்து எவ்வளோன்னு மேம் விற்கிது நமக்கு?
மூட்டை வந்து 1800 ரூபாய் 2000 ரூபாய் ரேஞ்ச் வரும்.
1800 2000 ரூபாய் வரைக்கும்.
ஆமா, 2000 ரூபாய் ரேஞ்ச் வரும்.
இப்போ குஞ்சுகள் வளரும் போது வந்து ஒரு தீவனம் போட்டிருக்கீங்க, அது என்ன தீவனம் மேம்?
அதே தாங்க. இது இந்த பிரேட்ல கோழி குஞ்சுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸா அரைச்சி கொடுத்துருப்பாங்க.
ஓ!
கொஞ்சம் கோழிக்கு பெருசானது கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும். பாதி உடைச்ச மாதிரி இருக்கும்.
ஆ.
அது இப்போ கொஞ்சம் நைஸா இருந்துச்சுன்னா கோழி குஞ்சு சாப்பிட்ரும். இந்த உடைச்ச மாதிரி இருக்கிறது அதையே போட்டால் அதிகம் அமௌண்ட் ஆகும் இல்லைங்களா? நமக்கு அரிசி கம்பு சோளம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
ஆமாம். ஆ.
அதனால இதை அரைச்சி அது கூட மிக்ஸ் பண்ணி அதை வாசனைக்கு சாப்பிட்ருவாங்க.
ஓ!
அதனால அது கூட இதை அரைச்சி அது மிக்ஸ் பண்ணி
இந்த பக்கம்லாம் நம்ம கம்பு, சோளம் அதெல்லாம் எவ்வளோ மேம் வருது? கிலோ?
முத்துச்சோளம் மூட்டை 2000 ரூபாய் வரும். கம்பு 100 கிலோ மூட்டை.
மூட்டை 2000 100 கிலோ மூட்டைங்களா? 100 கிலோ மூட்டை ரூ. 2000 வருது.
ஆமாம்.
அப்புறம் கிலோ ரூ.
கம்பு அது மாதிரி கம்பு வந்து 1600 ரூபாய் போகுது ஒரு மூட்டை.
20ன்னு நினைக்கிறேன். ஆ. ஒரு மூட்டைங்களா? ஆ.
ரேஷன் அரிசி வந்து ஒரு மூட்டை ஒரு 200 ரூபா வருது.
ஓ! இதெல்லாம் நம்ம வந்து கலந்து ஒண்ணா அரைச்சு.
ஆமா, கோதுமை ஒரு மூட்டை 500. இது எல்லாமே மொத்தமா எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் ரைஸ் மில்ல ஒரு டாடா ஏஸ் வச்சு அரைச்சிட்டு வந்து வச்சுப்போம்.
ஓ!
ஒரு 1 மந்த்துக்கு தேவையானது வச்சுப்போம்.
ஆ.
1 மந்த் ஒன் வாட்டி. ஏன்னா பழசு ரொம்ப நாளைக்கு வச்சிருந்தாலும் கோழிக்கு இதுவாயிடும்.
ஆமாம்.
பழசு ரொம்ப இந்த மக்கி போனதெல்லாம் போடக்கூடாது, கோழிக்கு ஏதாவது நோய் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க டாக்டருங்க.
ஆமாம் மேம்.
அதனால நாங்கள் இந்த மாதிரி தீனி, பச்சை தீனி மேக்சிமம் கொஞ்ச நேரம் அப்படி காலார கோழி வெளியே திறந்து விட்டு அப்படி புல்லு அது மாதிரி கொத்திட்டு இருந்துச்சுன்னா சீக்கிரம் பெருக்கும் அப்படின்னு சொல்றது ஒரு இது.
பச்சை தீனி. ஆ. அந்த புழு பூச்சிகளையும் பிடிச்சி சாப்பிடும்.
புழு பூச்சி பொறுக்கி சாப்பிட்டா அதாவது நோய் வராது, கோழிங்க சீக்கிரம் பெருக்கும் அப்படின்றதால.
ஓ!
இப்போ சுற்றி நாங்கள் நெல் நட்டிருந்ததால அதை பண்ண முடியல. அதனால இப்போ ஒரு 10 நாளாக தான் கோழி வெளியிலையும் உள்ளேயும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
வெளியிலையும் உள்ளேயும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
மேய்ஞ்சிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து நம்ம மேய்ச்சல் முறையில் விடுறதால நமக்கு தீவன செலவு ஏதாவது குறையுமா மேம்?
குறையும். அப்போ 2 டைம் தீனி போட்டால் போதும். 3 டைம் ஈவினிங் டைம் போட தேவையில்ல.
ஓ! ஈவினிங் டைம் நம்ம போட தேவையில்ல. இந்த 2.
காலைக்கு மதியத்துக்கு போட்டால் போதும். ஈவினிங் தான் கோழி வெளியில திறந்து விட்றது இல்லைங்களா? அப்போ வந்து அடைஞ்சிக்குவாங்க.
ஆமாம்.
அப்போ ஈவினிங் டைம் போட தேவையில்ல.
இந்த கோழி வளர்ப்பில் ஒரு 5 மாசத்துல வந்து ஏதாவது ஒரு பெரிய இழப்புன்னு ஏதாவது நம்ம பண்ணைக்கு வந்திருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி ஏதாவது ஒரு நோய் வந்திருக்குங்களா?
நோய் தாக்கம் எதுவும் வரல. அந்த கோழி குஞ்சு அந்த மணல் பகுதி, அதான் ஃபர்ஸ்ட் மணல் விரிச்சு வச்சிருந்தோம்.
ஓ!
அந்த மணல் டைம்ல கொத்திக்கிட்டு ஒன்னோட ஒண்ணு அதுல தான் இறந்துட்டாங்க. அந்த ஹீட் கும்பலா. அப்ப இந்த ஷெட்டு போடல, ஒண்ணு மட்டும் தான் போட்டு பராமரிச்சிருந்தோம்.
ஓ!
அதுக்கப்புறம் தான் இந்த கோழிங்கெல்லாம் தாராளமா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரே ஷெட்டு பத்தாது, இன்னொரு ஷெட்டு வெட்டினரி டாக்டருங்க போடுங்க அப்பதான் நல்லா இருக்கும்.
ம். ம்.
நாங்க மண் அடிக்க பர்மிஷன் கிடைக்கல.
ஓ!
அதனால மழை தண்ணி கொஞ்சம் தேங்கி நின்னதால சங்கடமா இருந்துச்சு. அப்ப இருந்தும் இன்னொரு ஷெட்டும் போட்டாச்சு.
ம்.
அதுல இருந்து இப்போ பிரச்சனை இல்லை. கோழிங்க காத்தோட்டமா நிறைய இருக்கணும், அதிகம் அவங்களை வந்து மூடி வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க டாக்டருங்க.
ஆ. அந்த காற்றோட்டமாக இருக்கும்போது வந்து அந்த ஆவிகள்லாம் வெளியில் போயிடும் நல்லா.
காற்றோட்டமா இருக்கணும். ஆமா முன்ன ஒன்னா இருந்ததால கோழி குஞ்சு அந்த ஆவி ஏறினதால தான் அடிக்கடி ஒரு நோய் தாக்கம் வரல. அவங்க ஆப்ரேஷன் பண்ணி பார்த்ததால அந்த மணல் சாப்பிட்டதால இறந்துருச்சு அப்படின்னாங்க.
அந்த குஞ்சுகள் மணல் சாப்பிட்டு இறந்துருச்சு.
ஆமா, அந்த கோழி ஒன்னோட ஒண்ணு கொத்தி அந்த மணல் சாப்பிட்டதால இறந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஓ! அப்புறம் நம்ம வந்து அந்த தரைகளை வந்து நம்ம குஞ்சுகளாக வளர்க்கும் போது வந்து சுத்தமாக வச்சுருக்கணும்.
அதுக்காக அந்த சிமெண்ட் ஒரு லைன் மட்டும் சுத்தி ஆலா பிளாக் கல் வச்சு தர சும்மா ரஃபா இழுத்து விட்டுட்டு தேங்காய் நாறு இல்லைன்னா அந்த மாதிரி மரத்தூள் போட்டு நீங்க விசிறி விட்டீங்கன்னா காலுக்கும் கோழிக்கும் சாஃப்டா இருக்கும், வேற எதுவும் கொத்தி சாப்பிட முடியாது, கோழிங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். மரத்தூள்.
அதனால இப்போதைக்கு மரத்தூள் ஐடியா போட்டு இனிமே தான் அந்த தர போடணும்.
கண்டிப்பாக மேம், நல்ல உபயோகமான தகவல் வந்து எங்கள் கூட சொல்லியிருக்கீங்க. உங்கள் பண்ணை வந்து மேன்மேலும் வளர்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி மேம்.
Thanks.